இன்னைக்கு திருச்சபை செய்கிற அக்கிரமம், அநியாயம், ஸ்தோத்திரம், இவை எல்லாவற்றிற்காகவும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆண்டவரே கிருபையாயிருங்க, ஆண்டவரே மன்னிங்க, இந்த ஜனங்களை ரட்சியும் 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 ஸ்தோத்திரம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறதுனால தான் அல்லேலூயா இன்னைக்கு திருச்சபை நீங்களும் நானும் உயிரோடவே இருக்கிறோம். அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு திருச்சபை நிர்மூலமாகாம நிக்குது. அல்லேலூயா. இல்லைன்னா ஸ்தோத்திரம் நாம செய்கிற அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் என்னைக்கோ இல்லாமலே போயிருப்போம். அல்லேலூயா. ஒரு கூட்டம் தங்களை நிர்வாணப்படுத்தி கொண்டது, நிர்வாணப்படுத்த ஒப்பு கொடுத்துட்டு ஏதோ ஸ்தோத்திரம் அவர்களுக்கு வந்தது போல வாழலாம், ஒரு ஜெபமும் தேவையில்லை, உபவாச ஜெபம் தேவையில்லை, காத்திருப்பு தேவையில்லை, விழித்திருப்பு தேவையில்லை, வாலிபர் கூட்டம் தேவையில்லை, எங்கேயோ நடக்கிற ஸ்தோத்திரம் கான்சர்ட்டுக்கும் கன்வென்ஷனுக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் எப்படி தன்னை நிர்வாணப்படுத்தி கொண்டு விட்டது. அல்லேலூயா. ஆனா இப்ப மோசே கீழே வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாரு, கர்த்தருடைய பட்சத்திலே நிற்பவன் யார்? அல்லேலூயா, ஆமென். அதைத்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், கர்த்தருடைய பட்சத்திலே நிற்பவன் யார்? எந்த காலத்திலையும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற கர்த்தருடைய பட்சத்திலே நிற்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் தனக்கென்று வைத்திருப்பார். அதனாலதான் இன்னைக்கும் இந்த திருச்சபையெல்லாம் நிக்குது. அல்லேலூயா. எவ்வளவுதான் உலகம் தன்னை நிர்வாணியாக மாற்றிக்கொண்டாலும், உலகம் எவ்வளவுதான் தன்னை அருவருப்புக்குள்ளே விட்டு விட்டாலும், ஸ்தோத்திரம், இன்றைக்கு ஒரு கூட்டம் எப்படி இருக்குது? கர்த்தருடைய பட்சத்துல இதுல எல்லாம் ஈடுபடுத்திக் கொள்ளாமல். அல்லேலூயா, ஆமென். அப்படின்னா நாம என்ன செய்யணும்? அல்லேலூயா. கர்த்தருடைய பட்சத்துல நிற்கிறவன் முதலாவதாக எகிப்திலிருந்து தன்னை கொண்டு வந்த தெய்வத்தை மறந்துடக்கூடாது. அல்லேலூயா. நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டது யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை மறந்துட்டு ஸ்தோத்திரம் இல்ல நான் எகிப்திலிருந்து தானாக விடுதலை ஆகிட்டேன்னு நினைச்சீங்க, அந்த இடத்துல நீங்க நிர்வாணம் ஆயிட்டீங்க. அல்லேலூயா. வனாந்திரத்திலே உங்களை நடத்தின ஆண்டவரை மறந்துடக்கூடாது. வனாந்திரத்திலே உங்களை நடத்தின உபவாச ஜெபங்களை, ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுக்காக வீடுகளில் வந்து ஜெபித்த பரிசுத்தவான்களை நீங்க மறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணிட்டீங்க? நிர்வாணம் ஆயிட்டீங்க. அல்லேலூயா, ஆமென். நம்ம மேல ஒரு வஸ்திரம் இருக்கிறது, அந்த வஸ்திரத்தை என்னைக்கு கலத்தி போட நம்ம இடம் கொடுக்கிறோமோ அன்றைக்கு நிர்வாணம். அல்லேலூயா.